இறைவனுக்கு நன்றி. இனிய நண்பர்களே, நியூ பேசும் படத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற நல்லாதரவுக்கு நன்றி. இன்றைக்கு திரை விமர்சனத்தில் நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் தண்டகாரண்யம். இரண்டாம் உலகப் போரின் கடைசி குண்டு திரைப்படத்தை கொடுத்த அதே இயக்குனர் அதியன் ஆதிரை இன்னொரு சிறப்பான சமூக அக்கறை உள்ள இந்த நாட்டின் மீது மக்களின் மீது கொண்ட பாசத்தின் வெளிப்பாடாக ஒரு புதிய கதைக்களத்துடன் வந்திருக்கின்றார். பொதுவாகவே நீலம் புரொடக்ஷன்ஸ் ப. ரஞ்சித் படம் என்றாலே ஒரு தனி ISI முத்திரை இருக்கும். அப்படி ஒரு நல்ல கதைக்களம், இதுவரை சொல்லப்படாத ஒரு கதைக்களத்தை தான் தேர்ந்தெடுப்பார் ரஞ்சித். அவருடைய படங்கள் ஆனாலும் சரி, அவருடைய நிறுவனத்தில் இருந்து வருகின்ற படங்கள் ஆனாலும் சரி, அதற்கு ஒரு தனி முத்திரை இருக்கும், அதற்கு ஒரு தனி மரியாதை இருக்கும். சமூக அக்கறை கொண்ட ஒரு இயக்குநராக தன்னை முன்னிலைப்படுத்தி கொண்ட ரஞ்சித்தின் படங்களும் அதே போல சமூக அக்கறை கொண்டதாக, சமூகத்திற்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்லக்கூடிய ஒரு படங்களாக வந்து கொண்டிருக்கின்றன என்பது இந்த படத்தின் மூலம் மீண்டும் அவரை தன்னை நிரூபித்திருக்கின்றார் ப. ரஞ்சித், அதியன் ஆதிரையும். அதே போல இந்த படத்திற்கான உழைத்தவர்களில் முக்கியமானவர்கள் அட்டகத்தி தினேஷ் ஒரு சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கின்றார். ஆதிவாசிகள், அதாவது காட்டில் இருக்கின்ற மலைவாசி மக்களுடைய அந்த உடல் மொழியும் அந்த நடிப்பும் அற்புதமாக வெளிப்படுத்தியிருக்கின்றார். அவருக்கு ஜோடியாக ரித்திகா, அவர் சொல்ல வேண்டாம், நடிப்பில் தன்னையும் வெளிப்படுத்தியிருக்கின்றார். அதே போல கலையரசன், இவர்கள் எல்லாமே இந்த நீலம் புரொடக்ஷன்ஸ் கதை இலாக்காவின் அந்த துறையின் அந்த நீலம் புரொடக்ஷன்ஸின் நடிகர்கள் என்று தனி முத்திரை குத்திவிடலாம். அந்த அளவுக்கு சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். சபீர், பாலசரவணன், வின்ஸ் ரேச்சல் இவங்க எல்லாமே மிக சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். ஜஸ்டின் பிரபாகரன் இசையமைத்திருக்கின்றார். உமாதேவி தனிக்கொடி பாடல்களை தனித்துவத்துடன் வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். அதாவது அதிகார வர்க்கமும் அதிகாரிகளும் நினைத்தால் எதை வேண்டுமானாலும் செய்யலாம், செய்வார்கள் என்பதற்கு உதாரணமாக அது இந்த ஒரு படம்தான். ஆதிவாசிகளாக, மலைவாசிகளாக தாழ்த்தப்பட்ட மக்களாக இருக்கின்றவர்களை அடித்து நொறுக்கி அவர்களுடைய இடங்களை அபகரித்து அந்த இடத்தில் வேறு ஏதேனும் கனிம வளங்களை உள்ள அந்த இடங்களை அபகரிக்க அவர்கள் செய்கின்ற பல தவறுகள் உண்டு, பல அட்டூழியங்கள் உண்டு, பல கொடுமைகள் உண்டு. அதற்கெல்லாம் சாட்சியாக தான் இந்த படம் தான் நாம் சொல்ல வேண்டும். இதுவரை சொல்லப்படாத ஒரு கதையாக அதியன் ஆதிரை எடுத்திருக்கின்றார், கையில் எடுத்திருக்கின்றார். ஒரு பக்கத்தில் நக்சல்பாரிகளை நாங்கள் கொன்று குவித்து கொண்டிருக்கின்றோம், தீவிரவாதிகளை அவர்களே வந்து சரணடைந்து விட்டார்கள், அவர்களுக்கு நாங்கள் நிறைய உதவிகள் செய்கிறோம். அப்படி சரணடைந்த நக்சல்பாரிகளுக்கு, தீவிரவாதிகளுக்கு புதிய வாழ்வுக்கு தருகின்றோம், வேலை தருகின்றோம், அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து ஒரு போலீஸ் அதிகாரிகளாக மாற்றுகிறோம் என்கின்ற ஒரு கதையெல்லாம் சொல்லி சமீப காலமாக நாட்டில் நடக்கின்றதை இதெல்லாம் உண்மை அல்ல, உண்மைக்கு புறம்பான விஷயங்கள். சில அதிகாரிகள், சில அரசியல்வாதிகள் தங்களுடைய நாற்காலியை காப்பாற்றிக் கொள்ளவும், தங்களுடைய புற விஷயங்களை, அதாவது கள்ளத்தனங்களை காப்பாற்றிக் கொள்ளவும், மக்களை சுரண்டுவதில் இருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ளவும் இப்படியெல்லாம் வேஷம் போட்டு படித்த இளைஞர்களை அழைத்து வந்து அவர்களை தீவிரவாதிகளாக, நக்சல்பாரிகளாக, மனம் திருந்தியவர்களாக காட்டி அவர்களுக்கு பயிற்சி கொடுக்கிறேன் என்று பயிற்சி கொடுத்து ஒரு கட்டத்தில் அவர்களை சுட்டு தள்ளுகிறார்கள். அதாவது போலீசுக்கும் நக்சல்பாரிகளுக்கும் நடந்த சண்டையில் நக்சல்பாரிகள் கொல்லப்பட்டார்கள் என்று ஒரு பொய்யை கிளப்பிவிட்டு தங்கள் நாற்காலிகளை காப்பாற்றிக் கொள்கிறார்கள் என்கின்ற இந்த கதையை மிக அழகாக நேர்த்தியாக கவனிக்க வைத்திருக்கின்றார் அதியன் ஆதிரை. இந்த படத்தின் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை கலையரசன் தன்னுடைய கடும் உழைப்பை வெளிப்படுத்தியிருக்கின்றார். அந்த மலை பிரதேசம் மிக அழகாக இருக்கின்றது. அந்த மலை பிரதேசத்தில் நாமே இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை படம் நமக்கு கொடுத்து விடுகின்றது. அந்த மலைவாழ் மக்களோடு நாமும் கலந்து விடுகிறோம் அந்த அளவுக்கு. அதே போல் அந்த முத்துவாக வருகின்ற முத்து வில்லனாக வருகிறார். அவரும் மிக செமையாக நடித்திருக்கின்றார். சிறப்பான ஒரு கதையம்சம் உள்ள ஒரு படம் தண்டகாரண்யம். பார்க்கலாம், பார்க்க வேண்டிய படம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.